ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் கணவாயில் ஒரு பிரட்டல் கறி வைக்க போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு தான் காட்ட போகிறேன். அதுக்கு முதல் என் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோடு எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சிருக்கிறேன். அதை நல்லா சுட்டோன்னு எண்ணெய் விடுவோம். நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் என்றாலும் பாவிக்கலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் விட்டுருக்கிறேன். அது நல்லா இப்போ சூடு ஏறட்டும். அடுத்ததாக நான் இப்போ வெந்தயம் போடுறேன். கடுகு, பெரிய சீரகம் இவ்வளவும் நல்லா கொஞ்சம் பொரியட்டும். கடுகு வடிக்கணும். கடுகு வடித்தா தான் அது இந்த வாசம் வரும். இப்போ பாருங்க, நாங்கள் போட்ட வெந்தயமும் பொரிஞ்சிட்டுது, கடுகும் வடிக்க வலிக்கிட்டுது. இந்த இப்படி இருக்கேக்க நாங்கள் குத்தி வச்சிருக்கிற வெள்ளைப்பூடு போடுறேன். அடுத்ததாக சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிற இஞ்சி போடுறேன். இந்த இஞ்சியும் வெள்ளைப்பூடும் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கிக்கல உங்களுக்கு ஒரு வித்தியாசமான வாசம் வரும், நல்ல வாசமாக இருக்கும். அடுத்ததாக கருவேப்பிலை போடுறேன். பாருங்க, நாங்கள் போட்ட கருவேப்பிலையும் நல்லா வதங்கிட்டுது. வெங்காயம் போடுறேன்.
வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுவோம். கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். பாருங்க, நல்லா கண்ணாடி பதத்துக்கு இப்போ வதங்கி கொண்டு வந்துட்டுது. இப் இப்படி கண்ணாடி பதத்தில் இருக்கைக்குள்ள நான் கனவா எடுத்து வெட்டி கழுவி மசாலா போட்டு ஊற வச்சிருக்கிறேன். பாருங்க, நான் இதுக்குள்ள போட்ட மசாலா தூளும் உப்பும் கொஞ்சம் புளி பவுடர் புளியும் மஞ்சள் தூளும் போட்டேன். நான் இவ்வளவு போட்டு நல்லா பிரட்டி இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற விட்டேன் நான். பாருங்க, இப்படி இருக்குது. இப்படி இருக்கேக்கல நாங்கள் இனி இது வதங்கி கொஞ்சம் இன்னும் வதங்கின உடனே இதுக்குள்ள போட்டால் ஒரு வாசம் வரும். ஏன்னு சொன்னால் இது வந்து இப்போ நாங்கள் ஆக வதங்க விட்டு போட்ட மாதிரி இருந்தால் கணவாயும் திரண்டு கொண்டு வரைக்குள்ள வெங்காயம் கருகிரும். நாங்கள் இப்படி இருக்கைக்குள்ளேயே இப்போ நாங்கள் இதுக்குள்ள போட போகிறோம். இதை நல்லா நாங்கள் பிரட்டி விடுவோம். கணவாயை நல்லா பிரட்டிக்கல நீங்கள் அவ அவதானமாக பிரட்டணும். கனவா பொரிஞ்சால் வெடித்து எண்ணெய் பறக்கும். அதால் நாங்கள் ஒரு பிரட்டி போட்டு நல்லா வடிவாக மூடி அவிய விடுவோம். பாருங்க, இப்போ நாங்கள் போட்ட வெங்காயத்தில் மசாலாக்கள் எல்லாம் சேர்ந்துட்டுது. இப்படியே விட்டுட்டு நாங்கள் இப்போ மூடி நல்லா அவிய விட போகிறோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வச்ச கனவா நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்னு திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்க, நல்லா நாங்கள் விட்ட எல்லாம் வதங்கி எண்ணெயில் வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் நீங்கள் ஒரு எண்ணெயுமே இது நாங்கள் விட்ட இதில் ஒன்றுமே இல்லாமல் நல்லா வதங்கி வந்திருக்கு. பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ நாங்கள் போட்ட வெங்காயம் மட்டும் கருகவும் இல்லை, எல்லாம் நல்லா கணக்காக வந்திருக்கு. இப்படி நீங்கள் எடுத்து சாப்பாடு செய்து கொடுத்தா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவினோம். இப்போ நாங்கள் செய்த கனவா பிரட்டல் எப்படி இருக்குண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
வாவ், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாம் நல்லா அளவாக இருக்குது. நீங்களும் மறக்காமல் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. நாங்கள் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.